ரத்தத்தின் ரத்தமாய் உறவுகள் மீளும், உடலூறும் மதுரத்தால் உயிர்களும் மீளும். உலகெல்லாம் ஓர் குடை மழையெனச் சேரும். உறவெல்லாம் ஒருவராய் இறையிங்கு வாழும், இறையிங்கு வாழும். விதையெல்லாம் விருட்சமே, வேரில் நீர் துளி தானமே, நிதமென்ன தானம் செய்தும் உயிர் காக்கும் இரத்த தானமே. ரத்தமாய் உறவுகள் மீளும், உடலூறும் மதுரத்தால் உயிர்களும் மீளும்.
கிளினிக் மருத்துவமனையில் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வானது ஒவ்வொரு ஆண்டும் பாசறை மூலமாக குருதிக்குடை விழாவாக இதுவரைக்கும் நடந்தது. இந்த ஆண்டு முதன் முதலாக ஒரு எல்லா உறவுகளுக்கும் பயனுள்ள வகையில் இது மருத்துவ முகாமாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வானது மொழிப்போரில் நம் தாய்மொழி தமிழை காக்க உயிரீந்த மான மறவர்களுக்கும், தமிழ்நாட்டின் எல்லைகளை காக்க தன்னுயிரை ஈகம் செய்த வீரத் தமிழர்களுக்கும், தமிழ் இனத்துக்கென ஒரு நாட்டை கட்ட வேண்டும் என்று போராடி உயிர் நீத்த 50,000 மாவீரர்களுக்கு மேற்பட்ட ஈக மறவர்கள் அவர்களுடைய நினைவுகளை கொடுத்திருக்கீங்க. இப்ப மட்டும் இல்ல, நீங்க எப்பொழுதுமே சொல்றது உங்களோட நோக்கம், உங்க லட்சியம் நம்ம சொல்ற கருத்துக்கள் நாலு பேரை ஒரு வாழ்வுக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறது தான். தனிப்பட்ட முறையிலையும் எனக்கு நான் நல்லா புரிஞ்சவன். அதே போல குவைத்தில் இருக்கிற எல்லா தமிழ் மக்களுக்கும் உங்களை நல்லாவே தெரியும், உங்களோட எண்ணங்கள் தெரியும். அதே போல ஒரு ஏழ்மை வறுமையில உள்ள ஒரு சாதாரண மனிதன் அவருடைய வாழ்வு எப்படி இருக்கும், ஒவ்வொரு நாளும் எப்படி நகரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா ஒவ்வொரு முறையும் நீங்க சொல்லுவீங்க. அதுதான், நீங்க எவ்வளவு பெரிய உயரத்துல இருந்தாலும் உங்களோட சிந்தனை அந்த சாதாரண ஏழ்மையில வறுமையில வாடக்கூடிய மகனுடைய வயிறு பசிக்குது அப்படிங்கிற அந்த வலியை உணர்ந்து நீங்க பேசுற அந்த வார்த்தைகள்லாம் நாங்க எங்களுடைய வழிகாட்டுதலா நாங்க எடுத்துக்கிட்டோம். இந்த நிகழ்வுக்கு முக்கியமா மருத்துவ முகாம் முக்கியமானது. அதோட முக்கியத்துவத்தை நீங்க மிக சிறப்பா சொல்லியிருக்கீங்க. இதே போல ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் ஒரு முறை உங்களுடைய உதவியினால அதை சிறப்பா நாங்க செய்ய கண்டிப்பா நாங்க முயற்சி செய்வோம். உங்களுக்காக பாசறை பிள்ளைகள் அழைப்பிற்கு தாயகத்திலிருந்து வந்து நேத்தான் வந்தாங்க. நேற்று இரவு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட ஓய்வு இருக்காது. உடல்நிலை சோர்வையும் பொருட்படுத்தாம நாங்க கொடுத்த அழைப்பு அதை ஏற்று ஐயா அவர்களுடைய இந்த வருகைக்கும் ஐயாவோட உடன் நின்று தோளுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஐயா நிறுவனத்தின் மேலாளர் அண்ணன் மதிப்பிற்குரிய மதி அவர்கள், அதே போல எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு தம்பி ஊடக பொறுப்பாளர் இதயத்துல்லா அவர்களுக்கும், எங்களுடைய மூத்தவர் ஐயா முகம் எத்தனையோ வகையில காமிப்பாங்க, ஆனா அண்ணன் முகத்தை மட்டும் காமிக்க மாட்டாங்க அகமுகல்ல. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும். இந்த நிகழ்வுல பங்கெடுத்து பயன்பெறுகிற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும், இந்த நிகழ்வை ஒழுங்கமைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பாசறை பொறுப்பாளர்கள், அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், இதற்கு மிக முக்கிய ஊக்கமாக இருக்கிற எங்கள் அன்பு சகோதரிகள் பாசறை பொறுப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் அண்ணன் செந்தமிழன் சீமான் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மருத்துவ முகாம் தொடர்ச்சியாக ஒரு வெற்றிகரமாக எடுத்துச் செல்லப்படும் என்பதை உறுதியளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நவம்பர் மாதம் ஒரு முக்கியமான தமிழர்களுக்கான மாதம். இந்த மாதம் ஆண்டுதோறும் செந்தமிழ் பாசறை முன்னெடுத்து வருகிற குருதிக்குடை முகாம் இந்த ஆண்டு ஒரு மாற்றாக மொழி ஈகையர்களையும் மாவீரர்களையும் நினைவு கூர்ந்து முதலாம் ஆண்டாக மருத்துவ முகாம் முன்னெடுத்து வருகிறது. இந்த மருத்துவ முகாமில் நூற்றுக்கணக்கான உறவுகள் தமிழர்கள் பங்கெடுத்து தன்னுடைய உடல்நலத்தை பேணி காக்க பரிசோதனை செய்து கொண்டார்கள். இந்த மருத்துவ முகாம் செந்தமிழண்ணன் சீமான் உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தமிழர்கள் தேசிய தலைவருடைய நினைவாகவும் தமிழருடைய ஈகையரின் நினைவாகவும் குருதியை கொடுக்கிற ஒரு மகத்தான இந்த புனித நாளில் செந்தமிழ் பாசறை குவைத்து மண்ணில் மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கிறோம். காரணம், இங்கே பணி செய்கிற தமிழர்கள் எண்ணற்றவர்கள் தங்களுடைய உடல் உபாதைகளில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பயன்படும் வண்ணமாக இந்த நாளில் மருத்துவ முகாம் செந்தமிழ் பாசறை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த முன்னெடுப்பில் குவைத்து மண்ணில் தமிழர்களுக்கென்றால் முதல் மகனாக குரல் கொடுக்கிற கொடையாளர், மதிப்புக்குரிய போற்றதற்கும் வணக்கத்திற்குரிய டிவிஎஸ் குடும்பத்தின் தலைவர் ஐயா ஐதர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கிய இந்த நிகழ்வு மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இனி இந்த செந்தமிழ் பாசறை இந்த மருத்துவ முகாமை முன்னெடுக்கும். எங்களை வழிநடத்துகிற செந்தமிழ் அண்ணன் சீமானுடைய வழிகாட்டுதலோடும் நாங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அத்தனை உறவுகளுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் பாசறையினுடைய பொறுப்பாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து பேரன்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.